Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். பாஜகவிற்கும் திமுகவிற்கும் ரகசிய தொடர்பு இருக்கிறதாக அதிமுக முன்னாள் அமைச்சரான ஜெயக்குமார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அரசியல் காரணங்களுக்காக வேண்டுமானால் அப்படி அவர் பேசலாமே தவிர, இல்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையை இவரை மெச்சுவதற்கு வேண்டுமானால் அப்படி பேசலாமே தவிர, அப்படி ரகசிய கூட்டணி இருந்து எவ்வளோ நாளைக்கு ரகசிய கூட்டணியை திராவிட முன்னேற்ற கழகம் இருக்க முடியும், இல்லை பாரதிய ஜனதா கட்சி இருக்க முடியும்? கத்திரிக்காய் முளைச்சா கடை தெருக்கு தானே வந்தாகணும். அதனால் வார்த்தை ஜாலங்களால் வேணால் அவர் சொல்லியிருக்கலாமே தவிர மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள், ஆனால் உண்மை அதல்ல. அப்படின்னா இன்று வரைக்கும் கடுமையாக எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழக முதல்வர். அதனால் அப்படி ஒன்றும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ரகசியமாக தான் போனேன்னு நான் போகிறேன், பிஜேபியோட நான் கூட்டணிக்கு போகிறேன்னா யாருன்னா தடுத்துட முடியுமா? அதெல்லாம் தடுக்க போட முடியாது. ஆனால் அது ஒரு அபத்தமான வார்த்தைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அதாவது அவங்க வந்து எப்படின்னு கேட்டால், ஏதாவது ஒன்று சும்மா பேசிக்கிட்டு இருக்கிறேன், அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுல்ல. தொடர்புகளெல்லாம் பதில் சொல்ல முடியாது. பட் அதாவது வெட்ட வெளிச்சமாக ஏதாவது ஒன்று ஸ்டாலின் வந்து அதாவது இப்போ வரைக்குமே என்ன பண்ணுறாங்க, கடுமையாக கண்டிக்கிறாங்க. நேற்று கூட டிஆர் பாலு கடுமையாக கண்டிச்சிருக்கிறாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடை வந்து முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க. ரயில்வேல வந்து நமக்கு வந்து 200-300 கோடி ஒதுக்குனது வெறும் 1000 ரூபா டொனேஷன் கொடுத்த மாதிரி இருக்குது. கல்யாணத்துக்கு மொழி எழுதுகிற மாதிரி எழுதிருக்காங்க. அவ்வளோ பெரிய தமிழ்நாட்டுக்கு. அப்போ இவங்க வந்து ஆதரிச்சா அந்த மாதிரிலாம் செய்ய வேண்டியது இல்லைல்ல. நம்ம அப்படி தான் புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம அந்த நிலையில தான் போகணும். போயிட்டு கடுமையாக இருக்கிற இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறாங்க, இந்தியா கூட்டணி செயல்பாடு தான் இருக்கிறாங்க போயிட்டு அவங்க. மற்றபடி அவருடைய வார்த்தைகளெல்லாம் பெருசாக எடுத்துக்க தேவையில்லை. அவங்கள பொத்தம் பொதுவாக பேசுகிறாரு அவர். அவர் வந்து என்ன ஜெயக்குமார் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய கட்சியை வந்து பலப்படுத்திக்கிட்டோம், அவ்வளோதான். ஏன்னா அவங்க கட்சியிலே வந்து 3-4 துண்டு துண்டாக இருக்குது. ஒன்று சசிகலா இருக்கிறாங்க, ஒன்று டிடிவி இருக்கிறாரு, ஒன்று ஓபிஎஸ் இருக்கிறாரு, ரெண்டாவது இபிஎஸ் இருக்கிறாரு. ஆனால் இபிஎஸ் என்ன வச்சிருக்கிறாரு, கட்சியும் சின்னத்தையும் கையில் வச்சிருக்காரு. அதை மட்டும் பத்திரமா பாதுகாத்துக்கிட்டா போகிறோம், மற்றதுக்குள்ளே போக தேவையில்லைன்றது தான் நம்மளுடைய ஒரு கருத்து.
அதெல்லாம் அதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுக்கெல்லாம் எந்த வாய்ப்பும் கிடையாது. அது சும்மா அது எதிர் அரசியல் பண்ணணுன்றதுக்காக அரசியலுக்காக அந்த வார்த்தைகள் சொல்கிறாங்க. நான் ஆளுங்கட்சி சப்போர்ட்டரும் கிடையாது. பட் நடுநிலைமையோடு விவாதிச்சுன்னா கூட அதில் எந்த உடன்பாடு எனக்கு கிடையாது. அது வந்து அரசியலுக்கு அவர் எதிர்கட்சி அரசியல் பண்ணணுன்றதுக்காக அவர் ஜெயக்குமார் சொல்கிறார். அது அதில் எந்த அளவு உண்மை இல்லை. ஒரு ஆளுங்கட்சி ஒரு மாநிலத்தில் ஒரு ஆளுங்கட்சி எப்படி இருக்கணுன்றதுக்கு அதை அனுசரித்து தான் போகணும். எல்லாத்துலேயும் கருத்து முரண்பாடு, அரசியல் வேறு, இந்த மாதிரி சமூகங்கள் வேறு. அதுக்காக உடனே நம்ம இந்த உள்ளர்த்தம் கற்றுக்கணுன்ற அவசியம் கிடையாது. அது வந்து அவர் அரசியலுக்காக சொல்கிறார்.
ஆமாம், அது உண்மைதான். ஜெயக்குமாருக்கும் வேறு யாருக்கும் ஒரு கூட்டணி இருந்துச்சு கொஞ்சம் காலமாக. ஏன்னா அதான் அவர் மன நினைவில் இப்போ மறுபடியும் ஆளாடுது போல் இருக்கு. ஏன்னா ஜெயக்குமார் வந்து நான் இருக்கிறேன்னு சொல்கிறதுக்காக ஒரு இதை புறக்கண்டா பண்ணி விட்டுக்கிட்டு இருக்காரு. ஜெயக்குமாருங்கிறது இந்த சென்னையை தவிர வெளியில் யாருக்குமே தெரியாது. அவர் இங்கே வந்து கத்திக்கிட்டு இருப்பார், வெற்றி சத்தம் செய்வார். அதான் காளிப்பானை வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க, ஒரு பழமொழி வரும், வெற்றி சத்தம் விடுவாங்க. வெற்றி சத்தம் விட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு பேச்சில் எடுக்கிற பிஜேபிக்கும் திமுகவுக்கும் கள்ள உறவு இருந்தால் அதோடைய உறவு உங்களுக்கு இந்த இதுவ்வளோ வந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தமிழ்நாடுக்கு செய்கிறவங்க தான் செய்வாங்க அவங்க, தெரியுதுங்களா? அதை அவர் புரிஞ்சுக்கல. அவர்
திமுகவுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் ஒற்று உறவே கிடையாது. ஒரு இப்போ கலைஞருக்கு நூற்றாண்டு விழாவுக்கு ஒரு நாணயம் வெளியிட்டிருக்காரு, அதை பாராட்டியிருக்காரு. மற்றபடி பணம் தமிழ்நாடு கொடுக்க வேண்டிய பணமெல்லாம் ரொம்ப மோசடி பண்ணுறாங்க. அதை ஓப்பனாக பேப்பரில் சொல்கிறாரு, பத்திரிகை ரிப்போர்ட்டில் சொல்கிறாரு, தமிழகத்தை வஞ்சிக்குது பாரதிய ஜனதான்னு எல்லா தலைவரும் பேசுகிறாங்க.
அரசியல் கட்சி வேறு, அரசு வேறு. அவர் வந்து ஒரு ஆளுங்கட்சி தலைவராக போகல, அவர் வந்து ஒரு மாநில முதல்வராக போகிறாரு. ஒரு மாநில முதல்வருக்கும் ஒரு கவர்னருக்கும் உள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குல்ல, அந்த இதில் போகிறாரு. நிதி ஆயோக்குன்றது என்னது? அது ஒரு ஹம்பக் வேலை. அதில் என்ன வேலை இருக்குது? இல்லை, நிதி ஆயோக்குன்றது பிளானிங் கமிஷனே கிடையாது. அது அது ஒன்றிய அரசு உங்கள்கிட்ட என்னென்ன வாங்கணும், மாநிலங்கள் என்னென்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறதுக்காக, நம்மகிட்ட வாய் பிடுங்குறதுக்காக கூட்டுற கூட்டம் தானே ஒழிய, அது மாநிலங்களுக்கு நிதி பங்கீடுன்னு தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. அது நிதி ஆயோக்குன்றது அது கிடையவே கிடையாது. இவங்க நிறைய என்ன நிதி ஆயோக்குன்னா ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் நிதியை பிரித்து கொடுக்குறதுக்காக கூட்டுற கூட்டம் அப்படின்னு தப்பாக கணக்கு போடுறாங்க. அது கிடையாது. நிதி ஆயோக்கு வந்து அது வந்து புறக்கணிச்சது தப்பே இல்லை. கண்டிப்பாக அது புறக்கணிச்சது தப்பே கிடையாது. 100% உண்மை, அது தப்பு இல்லை.
நிதி ஆயோக் கூட்டத்தில் வந்து மேற்கு வங்க முதல்வர் போனாங்க. ஆனால் இந்தியா கூட்டணியிலேருந்து யாரும் போகிறதில்லைன்னு முடிவு பண்ணுறோம். ஆனால் அந்த அம்மா போகிறாங்க. அந்த அம்மா போய் என்ன பரிசு கிடச்சிது அவங்களுக்கு? பேச ஆரம்பிச்சோன்னா மைக்கை கட் பண்ணாங்க. அப்போ அடுத்த செகண்டே வெளியேறினாங்கல்ல, அது தேவையில்லை. இப்போ மரியாதைக்குரிய தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர், நீண்ட மிகப்பெரிய அரசியல்வாதி, ஒரு சமூக நீதி காவலர்னு கூட சொல்லலாம், முத்தமிழர் அறிஞர் kalaignar அவர்களுக்கு நாணயம் வெளியிடுறது வந்து அது பெரிய விஷயம். நாணயம் வெளியிடணும்னா நான் kalaignar பேர் நம்ம மூடி மறைச்சிட முடியுமா? ஒரு குறிப்பிட்ட காயின்ஸ் மாத்திரம் வெளியிட போகிறாங்க. அது ஒரு குறிப்பிட்டவங்க கையில் தான் போவோம். இல்லை அந்த நாணயம் வந்து யார் கையிலையும் போகலன்னா கலைஞரை தமிழ்நாட்டில் மறந்துடுவாங்களா? பேரறிஞர் அண்ணாவை மறந்தாங்களா? எம்ஜிஆரை மறந்தாங்களா? இல்லை ஜெயலலிதாவை மறந்தாங்களா? அதெல்லாம் இல்லை. இது அரசாங்கம் செய்ய வேண்டிய ஒரு கடமை. மிகப்பெரிய ஒரு ஆளுமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு மரியாதை நாணயம் வெளியிடுறது. அதுக்காக வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு ஸ்டாலின் வந்து மத்திய அரசாங்கத்தோட போயிட முடியாரா? அதல்ல. தேநீர் விருந்து வந்து இந்திய நாட்டில் விடுதலை போராட்டத்தில் வரும்போது அனைத்து அரசியல் கட்சிகளையும் அழைத்து கவர்னராக இருக்கக்கூடியவர் வந்து தேநீர் விருது கொடுக்குறது ஒரு மரபு.
அந்த மரபில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகமாக யார் அங்கே போல அமைச்சரவை என்ற முறையில், ஏன்னா அது வந்து அவமதிக்கக்கூடாது. அதை என்ன பண்ணுவாங்க, அதிகாரத்தை கையில் வச்சுக்கொண்டு ஒரு மாநில முதலமைச்சரே வந்து ஆளுநர் கொடுக்கக்கூடிய தேநீர் விருதில் பங்கேற்கலைன்னா அவர் வந்து சுதந்திர போராட்டத்தை அவமதிக்கிறாருன்னு இவங்களே இதை திருப்பி பேசுவாங்க. ஆகவே அமைச்சரவையில் இருக்கும்போது அந்த ஜனநாயக மாண்பை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த தேநீர் விருது சுதந்திர தினத்தினுடைய தேநீர் விருதில் மாலையில் நடைபெறக்கூடிய தேநீர் விருதில் போய் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய நம்ம மறுத்துட்டோம். ஆனால் அவங்க அரசு என்ற பொழுது அது கண்டிப்பாக அவங்க போய் தான் ஆகணும். அவங்க போகாமல் இருக்க முடியாது. போனாலும் தப்புன்னுவாங்க, போகலனாலும் தப்புன்னுவாங்க. இது வந்து அந்த நிலைக்கு தள்ளக்கூடாதுன்றதுக்காக அவங்க அமைச்சரவை என்ற முறையில் போய் முதலமைச்சர்ன்றதுக்கான நாணயத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. நாணயமே இல்லாத பாரதிய ஜனதா கட்சி, நாணயமே இல்லாத ஒரு ஆளுநர் ravi வந்து அவர் எப்படி வேணாலும் பேச வைக்கலாம். அதுக்காக ஒரு சில கூட்டமே இருக்குது, அந்த கூட்டத்தை பேச வைப்பாங்க.
ரகசிய உறவுல இல்லை, போன ட்ரிப் ஒரு தவறாக நடந்துக்கிட்டாரு, அதனால் போக மாட்டேன்னு கோவத்தை போகாமல் இருந்துட்டாங்க. இந்த முறை அந்த மாதிரி எதுவும் எதிர்ப்பு பேசலை, கட்சியை பற்றி ஆட்சியை பற்றி எதிர்ப்பான பேச்சு நடக்கலை, ஓரளவு அனுசரித்து போகிறாரு. சரி, ஒரு டீம் நம்ம அவரை கண்டனம் தெரிவிச்சிட்டோம். மறுபடியும் மறுபடியும் அவர் கூடும்போது மரியாதை குறைவாக நடக்கக்கூடாது. அந்த மரியாதை ஒரு governor கொடுக்கணும். எந்த நாட்டுக்குனாலும் கவர்னர்னா அவருக்கு ஒரு மரியாதை இருக்குது. அவர் நடந்துக்கிற முறையை பொறுத்து இருக்குது. இந்த முறை கொஞ்சம் அந்த மாதிரி எதிர்ப்பாலையாக பேசலை. நீ போக போக ஒரு மனுஷன் திருந்தவர் நினச்சி தான் நம்ம போகணும். அதுக்காண்டி ஒருத்தர் எதிரியாகவே நினச்சி நம்ம போகக்கூடாது. ஒரு கவர்னருங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ள தொடர்பு உள்ளவர். அவருடைய அனுசரணை இருந்தால் தான் நம்ம சட்டங்கள் திட்டங்கள்லாம் போட்டு அவர்கிட்ட கன்சல்ட் பண்ணி மேல் சபைக்கு டெல்லிக்கு அனுப்ப முடியும். அதனால் அவர் எதிர்த்து அரசியல் நடத்தக்கூடாது. எதிர்க்கிற விஷயத்தை எதிர்க்கணும், பாராட்டுற விஷயத்தை பாராட்டணும். அதுதான் அரசியல்.
அம்மா, இந்திய இறையாமையில் அவர் எடுத்திருக்க பதவி பிரமாணத்தில் அவர் போய்தான் ஆகணும். சுதந்திர தின விழா அது. அவர் கொடுக்குற இதில் governor மாளிகை போய்தான் ஆகணும். திமுக கட்சி போகல, முதலமைச்சர் முதல்ல அவர் போயிருக்காரு இல்லையா? நானே எல்லாத்துக்கும் கொடுப்பாங்களா? மத்திய கவர்மெண்ட்டை கோரிக்கை வைக்கிறீங்க. 5 முறை முதலமைச்சராக இருந்த ஒரு மாபெரும் ஒரு தமிழ் புலவனுக்கு, தமிழ் பித்தனுக்கு வைக்கிறாங்க, தமிழ்நாடு ஈடு இணையற்ற தலைவனுக்கு. அதுக்கு அவங்க கேட்கையில அவங்க சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க? rajnath singh வர்றாரு, அவர் வெளியிடுறாரு. ஏன்னா அதான் உண்மை. அதுதான் அது எல்லா கட்சிக்காரனையும் கூப்பிடுறாங்க. இபிஎஸ்ஸை கூப்பிட்டுருக்காங்க, annamalai கூப்பிட்டுருக்காங்க, எல்லாரும் கூப்பிட்டுருக்காங்க, எல்லாரும் வராங்க. இபிஎஸ் போகிற பொருள் அவருக்கு தான் தெரியும்.
அரசு என்பது, அரசு எந்திரம் என்பது அது தனிங்க. அரசு எந்திரத்துக்கு அரசை வழிபடுத்துவதற்கு அந்த முதலமைச்சர் தலைமை தாங்கிறார். இந்த மக்களுடைய பிரதிநிதி அவர். அவர் தலைமை தாங்கி போய் அதை செய்யும்போது நான் போக மாட்டேன் அப்படிங்கிறத வந்து அது வந்து ஒரு தனி ஒரு அது ஒரு செக்டராக தெரியுது. தனியாக அது முதலமைச்சராக போயிருக்கிறார் அப்படிங்கும்போது வந்து ஒரு அரசுடைய தலைமை தாங்கக்கூடிய ஒரு தளபதியாக போயிருக்கிறார். அதனால வந்து ரகசிய கூட்டணி, அந்த கூட்டணி, ரகசிய கூட்டணிக்கெல்லாம் நிறைய வேலைகள் இருக்கு. இப்படிதான் ஓப்பனாக போகணும்னா இருக்குது. ரகசிய கூட்டணினா நைட்டோட நைட்டு பேசுறது, இரவோடு இரவாக வேற தூதர்கள் வச்சிருப்பாங்க, அப்படியெல்லாம் பேசிடுவாங்க. அதெல்லாம் ரகசிய கூட்டணி. இப்படி ஓப்பனாக அறிவிச்சிட்டு போறதெல்லாம் இல்லை.
அப்போ எம்ஜிஆர் கூட தான் விட்டாங்க. அப்போ எம்ஜிஆர் கூட இல்லையா இருந்தார் இல்லையே. இது ஒரு கலைஞர்ன்றது ஒரு மிகப்பெரிய ஆளுமை. அதை வந்து ஒரு பறந்துவிட்டு இந்திய அரசியலில் வந்து கலைஞரை தவிர்க்க முடியாது. அந்த ஒரு இதுக்காக வந்து அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க. ரெண்டாவது, பார்லிமெண்ட்டில் வந்து 22 எம்பிக்கள் உள்ள ஒரு மிகப்பெரும் கட்சியாக dmk இருக்குது. அதனுடைய கோரிக்கையை வந்து கேட்கும் பொழுது ஒன்றிய அரசு கேட்டு தான் ஆகணும். அதை வந்து மறுக்க முடியாது. அது இல்லை அப்படின்னா அது ஒரு அரசியல் பழிவாங்கல் மாதிரியாக போகும். அதுக்காக அவங்க வந்து அதை ஒத்துக்கிட்டு போகிறாங்க. அதை வந்து நீங்கள் அரசியலுக்கு சாயம் பூசக்கூடாது.
ஜெயக்குமார்லாம் ஒரு அரசியல்வாதியே கிடையாதுங்க. நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசக்கூடாது. அவரெல்லாம் திமுகவுக்கு ஜுஜுபி. எங்கள் தலைவர் ஒரு நாள் கூட ஜெயக்குமார்னு வார்த்தையில் பேசுனே கிடையாது. ஜெயக்குமார்லாம் கட்டுக்குத்தி. எங்களை பொறுத்த வரைக்கும் திமுக ஜெயக்குமார்லாம் கட்டுக்குத்தி.
bjp கட்சி வந்து சும்மா இருக்காது. எந்த இடத்துல என்ன என்ன கோணல்கள் பண்ணலாம், எங்க எங்க அதெல்லாம் திரிச்சு பேசலாம் அப்படின்னு ஒரு கருத்துல இருக்கும். ஆனா ஜெயக்குமாரை வந்து என்ன செய்யறாருன்னா, bjp அப்படி எழுத்து பேசுவார், கடுமையா எழுத்து பேசுவார். அவர் பாசாங்கு பண்றாரு. இப்போ அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, கொஞ்சம் டெக்னிக் மைண்ட் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மைண்டில் அவர் செய்யறாரு அந்த வேலைகள்லாம். இது வந்து எங்க ஒரு இதுல சொல்ல, நானும் கூட படிச்சிருக்கிறேன் அப்படின்னு. அதை ஒரு தந்திரம், ஒரு ஐக்கிய முன்னணி தந்திரம். ஒரு ஆளுங்கட்சி ஒரு அரசு நடத்திக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் சில குறைபாடுகள் நிறைய இருக்கு, இடர்பாடுகள் நிறைய இருக்குது. நாணயங்கள் வெளியே விடுறதுனால தான் வந்துக்கிட்டு காக்கா பிடிக்கிறாரு அப்படின்ட்டு வந்துக்கிட்டுலாம் பேசுகிறாங்க. கலைஞருடைய நாணயத்தை வெளியிடுறதுனால தான் மத்திய அரசை வந்து அவர் ரொம்ப வந்து இப்படி ஒரு மாதிரி ஜால்ரா போட்டு இப்படி தூக்கி பிடிக்கிறாரு. பின்னொரு காலத்தில் இப்படி வந்து ஒரு கூட்டணியாக கூட வரலாம் அப்படின்லாம் பேச்சு நடக்குது. அதெல்லாம் அது தீர்மானிக்கிறது. ஆனால் bjp கட்சியை பற்றி அவங்களுக்கு தெரியும். bjp கட்சியுடைய அவங்களுடைய சித்தாந்தத்தை பற்றி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒன்றும் பாடம் கற்று ஒன்றும் கொடுக்கணும்னு தேவை கிடையாது. அவங்களுக்கு தெரியும், எல்லாமே தெரியும். ஏன்னா அவங்க வந்து அந்த பாரம்பரியத்திலிருந்து வந்தவங்க. பெரியாரும் அண்ணாதுரையும் அதே நேரத்தில் கலைஞரும் அவர்கள் சொல்லி கொடுத்த அந்த பாடங்கள்ல இருந்தால் அவர் வந்து இன்னைக்கு ஸ்டாலின் வந்து நிற்கிறார். அப்படி இருக்கிறதுனால அவங்க யார் என்ன சொன்னாலும் சரி, இந்த கட்சியுடைய நோக்கம் தத்துவம்லாம் இப்படி தான் இருக்கும். அதுக்குள்ளே போகும்போது அந்த வலைக்குள்ளே மாட்டி நம்ம மீள முடியாது, நம்ம பலிகடா ஆயிரும்னு அவங்களுக்கு தெரியும். அது அப்படி இருக்கனால வெளியே எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து அவர் ஜெயக்குமார் பேசுகிறார் அப்படின்னு வச்சுங்க, ஜெயக்குமார் பேச்சுங்கிறது அப்படி தான் பேசுவார், எப்பொழுதும் அப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பார். அப்படி இருக்கிறதுனால இந்த இப்படி பாலம் கட்டிடுவாங்க, இப்படி ரோடு போட்டுருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. அது காலத்தின் கட்டாயம், அதில் அது அந்த காலத்தில் முடிவெடுக்கக்கூடியது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நேரங்களில் வந்து மனித நேயமாக மனித மக்களுடைய அந்த ஒற்றுமைக்காக அவர் தலைமை தாங்கிக்கிட்டு இருக்கிறார். தளபதி அவர்கள், ஸ்டாலின் அவர் வந்து இந்த முதலமைச்சர் அவர் வந்து தலைமை தாங்கிக்கிட்டு இருக்கிறார். அதனால குறைகள் சொல்லி ஏதாவது ட்ராக் பண்ணலாம், மக்கள் மத்தியில் ட்ராக் பண்ணலாம்னு அது ஒரு வலைவிரிப்பு, அது எடுபடாது.
இல்லை, அப்படி இல்லை. அது நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிட்டது கேட்டிங்கன்னா, தேநீர் விருந்து அப்படின்றது எல்லா கட்சியும் கூப்பிட்ருக்காங்க. அது வந்து முறைப்படி கூப்பிடுறது. இப்போ ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஒரு பிரச்சனை வேண்டான்னு முடிவு பண்ணுறாங்க, அவ்வளோதான். தொடர்ச்சியான ஒரு மோதல் போக முற்றல் போக நல்லா இருக்காதுல்ல. தமிழக மக்களுக்கு பெரிய லெவலில் வஞ்சிக்கப்பட்டிருக்காங்க. சார், அந்த நேரத்தில் பணம் தேவையில்லை. ஸ்டாலின் முதல்வர் வேலை இப்போ என்ன பண்ணுறாரு, 27 ஃபயர்னிக்கு வர போகிறாரு. எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவா இருக்கலாம். இல்லை, அது நாணயம் வெளியிடுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு அரசியல் தலைவருக்குமே அவங்களுடைய சிறப்பை விலக்கி அது இப்போ நேரத்தில் இல்லை, சுதந்திர காலத்துலேருந்து பண்ணுறாங்க போயிட்டு. அது இவருக்காக இப்போ புதுசாலாம் ஒன்றும் பண்ணல. அரசியல் அமைப்பு சட்டம் அதுதான் சொல்லுது. அது என்னது, அந்தந்த கட்சியோடைய மூத்த தலை அந்த சமுதாயத்துக்கு அந்த மாநிலத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்றது தான். அண்ணா பேரில் விட்டுருக்காங்க, எம்ஜிஆர் பேரில் விட்டுருக்காங்க. இப்போ இவருக்கு மட்டும் தனியாக விட்டால் அது யோசிக்கலாம். நிறைய பண்ணியிருக்காங்களா, அதோட தொடர்ச்சி தானே தவிர இது தனியாக பிரித்து பார்க்க முடியாது.
ஆனால் பாரதிய ஜனதாக்காரங்க இதை காதிலே போட்டுக்கிற மாட்டாங்க. ஜாதியை பற்றியும் மதத்தை பற்றியும் தான் பேசுவார் தவிர தமிழ்நாட்டுக்கு கொடுக்கக்கூடிய நிதியை ஏன் கொடுக்க மாட்டேன்னு ஒரு பாரதிய ஜனதாக்காரன் கூட இது வரைக்கும் கேட்டதில்லை. கேட்டால் நிதி கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க எங்கே கொடுக்குறாங்க? இந்த வரி பணத்துலேருந்து கொடுக்குறாங்க. மற்ற சிறப்பு நிதியும் கொடுக்கறது இல்லை. சிறப்பு நிதி கொடுத்தா தான் மெட்ரோ திட்டம், ரயில்வே திட்டம், இதுக்கெல்லாம் திட்டத்துக்கு ரயில்வே திட்டத்துக்கே பணம் கொடுத்து திருப்பி எடுத்திருக்காங்க. ரொம்ப காழ்ப்புணர்ச்சியோடு நடக்கிறாங்க தமிழ்நாட்டுக்கு. அது ரொம்ப தவறான செயல். பாரதிய ஜனதா அதை மாற்றிக்கணும். எல்லா நாடும் நம்ம நாடு தான், தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ளே தான் இருக்குது அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கணும். ஆனால் தமிழ்நாட்டை மாற்று தாய் பிள்ளை மாதிரி தான் பார்க்குறாங்க தவிர உண்மையான தமிழ்நாடு நம்ம இந்தியாவுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு அவர்கிட்ட இல்லை. அது சீக்கிரம் வந்தால் தான் நல்லாயிருக்கும்.